ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலகட்டத்தில் 30 வயதை கடந்துவிட்டாலே ஆண்கள் பெண்கள் என இருவருக்கும் கால்சியம் குறைபாடு உண்டாகி கை கால் மூட்டு வலி வந்துவிடுகிறது. இவற்றிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் உணவு உட்கொள்வதில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அது மட்டுமின்றி ஒரு சிலர் பல வேலைகளை செய்யும் பொழுது திடீரென்று சுளுக்கு மற்றும் பிடிமானம் போன்றவை ஏற்பட்டுவிடும். இவற்றையெல்லாம் சரி செய்யவும் கை கால் மூட்டு வலியை குணப்படுத்தவும் வீட்டிலிருந்தே தயாரிக்கும் இந்த எண்ணெய் தைலத்தை பற்றி பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் நன்னாரி வேர், எலுமிச்சை சாறு, தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், கற்றாழை ஜெல். இவை அனைத்தையும் ஒரு படி என்ற அளவில் சம அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பெரிய பாத்திரத்தில் கற்றாழை ஜெல் மற்றும் எலுமிச்சை சாற்றை ஒன்றாக சேர்த்து கொள்ள வேண்டும். பின்பு இதனுடன் நன்னாரி வேரை நன்றாக அரைத்து சேர்த்து கொள்ள வேண்டும். பின்பு இதனுடன் விளக்கெண்ணெய், எடுத்து வைத்துள்ள தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை சேர்த்து கொள்ள வேண்டும். இதனை அடுத்து கலவையை அனல் வைத்து கொதிக்க விடும் பொழுது சக்கை அனைத்தும் கீழே சென்றுவிடும். இதனை கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேல் கொதிக்க விட வேண்டும். எண்ணெயானது மிகவும் தெளிவான பதத்திற்கு வந்தவுடன் தீயை அணைத்து விட வேண்டும். அவ்வளவுதான், மூட்டு வலியை சரி செய்யும் எண்ணெய் தைலம் ரெடி. இந்த தைல எண்ணெய் தடவி அதன் மேல் காட்டன் துணி கொண்டு 11 நாட்கள் கட்டி வர வேண்டும். இவ்வாறு கட்டி வர எப்பேற்பட்ட கை கால் மூட்டு வலியும் குணமாகும்.